சூப்பராக இருக்கு. ஓப்பன் பண்ணி ஹார்ட் ஷேப்ல.
உண்மையிலே ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டு.
என்னங்க நாக்கு ஊறுதா? ஆமா, அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நான் சொல்ல போறேன். நீங்க மட்டும் ஃப்ரெஷ்ஷா சாப்பிட்றீங்க அப்படின்னு கண்டிப்பா எல்லாரும் வந்து கீழே திட்டுவீங்க. அதை வந்து கொடுக்க முடியாது. ஸோ அது நான் ஏற்கனவே ஒரு வீடியோல வந்து நான் சொல்லியிருக்கேன் ஏன் அப்படின்றத. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து நமக்கு வந்து சீசன் கிடையாது. ஸோ அதனால வந்து எனக்கு சோல்ட் அவுட் பண்ணிட்டு நான் ஏற்கனவே சொல்லிட்டு தான் பண்ணோம். ஸோ அதனால அத்தி மால்ட் வந்து காம்போல மட்டும் தான் வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காம்போலையும் வச்சுட்டேன். சோல்ட் அவுட் பண்ணவும் இன்னும் நிறைய பேர் வந்து கால் பண்ணி கேட்குறீங்க. அப்போ ஒரு நண்பர் வந்து எனக்கு கொஞ்சம் வச்சிருக்கேன் நான், வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாரு. ஸோ அவர் கொடுத்த இது இல்ல நிறைய இருக்கு, இது நான் எனக்கு ஸ்பேஸ் உள்ளதா இருக்குன்றதுனால இதுல போட்டிருக்கேன். ஸோ அவர் கொடுத்த இதுல மட்டும்தான் நான் அத்தி மால்ட் பண்ணியிருக்கேன். ஸோ கொஞ்சம் ஸ்டாக் தான் இருக்கு. வேணுன்றாங்க இப்பயே வந்து வெப்சைட்ல நான் போட்டு விடுறேன். சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா நான் பொறுப்பு ஆக முடியாது. வேணுன்றாங்க இப்போ போய் நீங்க போட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் எப்ப நான் வந்து அதுல போடுவேன் அப்படின்றது எனக்கு தெரியாது. ஏன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ஆகி நிறைய பேர் வந்து ஒண்ணு வாங்கினவங்க இடத்துல வந்து பாத்தீங்கன்னா 4 5ன்னு வாங்கி அவங்க அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்குலாம் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒருத்தவங்களுக்கு வந்து ஹீமோகுளோபின் வந்து 12 நாள்ல வந்து 3 பாயிண்ட் ஏறி இருக்கு அப்படின்லாம் வந்து வாய்ஸ் மெசேஜ் பண்ணாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் வந்து கொடுத்துருக்கு. ஏன் அப்படின்னா வந்து ஹீமோகுளோபின், சுறுசுறுப்பு கொடுக்கறது, சுகரை கம்மி பண்றது, கேன்சரை கம்மி பண்றது, கேன்சரை வரவிடாம அதை டெலீட் பண்றது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பிசிஓடி ப்ராப்ளம், கர்ப்பப்பை ப்ராப்ளம், போனுக்காக அப்படின்ட்டு ஏகப்பட்ட நற்குணங்களை வந்து வச்சிருக்கு. இதுல பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே வந்து நான் சாப்பிட்டுட்டேன். ஸோ அதை வந்து அந்த வீடியோ தான் நீங்க பார்த்துருப்பீங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருந்திருக்கு பாருங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம விதை எதையுமே நம்ம எடுக்க மாட்டோம். ஸோ வந்து தவறா புரிஞ்சுக்க கூடாது யாருமே. விதையோ தோலவோ எதுவுமே எடுக்க மாட்டோம். இதை எப்படி ப்ராசஸ் பண்ணணும், எந்த அளவு சாப்பிடணும், எந்த அளவு பண்ணணும், எப்படி கொடுக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சு நம்ம கொடுக்குறோம். இதை பத்தின மிக ஒரு நுணுக்கமான ஒரு விஷயம் இருக்கு. அந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து கீழே வந்து எஸ் அப்படின்னு மட்டும் மெசேஜ் பண்ணுங்க. நான் ஒரு லாங் வீடியோவை போடுறேன். சொன்னீங்கன்னா நம்பவே மாட்டீங்க. அந்த லாங் வீடியோல வந்து எத்தனை வகை அத்தி இருக்கு, அந்த அத்தியெல்லாம் உங்களுக்கு வந்து காமிச்சிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து நான் சொல்லலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருக்கு. அத்தி மட்டும் இல்ல, அத்தி குல்கந்து வந்து நம்ம போட்டிருக்கோம். இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தான் போட்டிருக்கோம். பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ் ஃப்ரூட்ல வந்து குல்கந்து, காட்டுல இருக்கிற அத்தியில வந்து நம்ம குல்கந்து போட்டிருக்கோம். அவ்வளவு சூப்பரா இருக்கு. டெய்லி நான் சாப்பிட்றேன், நீங்க சாப்பிட்றீங்க அப்படின்னா ஆமா அப்படின்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அவ்வளோ மலைத்தேன் யூஸ் பண்ணி நம்ம பண்ணியிருக்கோம். இந்த ரெண்டுமே வந்து இப்போ வெப்சைட்ல வந்து அவைலபிள் இருக்கு. தீர்ந்துச்சுன்னா நான் பொறுப்பாக முடியாது. வேணுன்றாங்க கீழே தெரியற நம்பருக்கோ இல்ல வெப்சைட்லேயே போய் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்க முடியும். ஹீமோகுளோபின் கம்மியா இருக்கக்கூடிய இல்ல இம்யூனிட்டி கம்மியா இருக்கக்கூடிய உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷன்ஸ்க்கு இதை வந்து ஷேர் பண்ணிருங்க.